Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஜாண்டியருடைய 5310 மாடல் வண்டிங்க. மாடல் 2012 மாடல். வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் நலனும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சோள க்ரெஷரும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறுவடை இயந்திரத்துடைய விலையை ஓனர் தரப்புலேருந்து 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 9 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.
சுத்தமாக என்ன ஓடிருக்கேன், ஓடிட்டு வேற வாட்டி வந்தேன்.
ஆ?
சுத்தமாக என்ன ஓடிருக்கேன், இது வேற தரணும் ஓடிருக்கேன். அது சாயந்தரம் தான் இருக்கு.
இது எவ்வளோ நேரம் ஓடுச்சு? நீ தானே பார்த்தீங்க.
ஆ, அதுக்கான இருக்கு. நேரம் ஓடிட்டு அவர் போயிருக்காங்க. அப்பா வந்து
ரெண்டு குண்டு பெரிய குண்டு தான் ஒரு மணி நேரத்துக்கு ஓடிச்சா.
அவங்கள எடுக்கிறது, அவங்கள எடுக்கிறது வேற விடாம ஓடிருக்கேன்.
இந்த ஒரு குண்டு ஒரு மணி நேரம் ஆகும். நம்மளுக்கு என்ன டைம் தானே.
அவங்க ஏமாட்ட முடியும்.
அவங்ககிட்ட சொன்னேன், ஏமா தண்ணி பாய்ச்சுறீங்க, தெரியாம பாய்ச்சிட்டோம், எங்களுக்கு என்ன ஈரத்துல ஓடும், எனக்கெல்லாம் டயம் தானே, படுத்து போட்டுருவீங்க, ஒரு மணி நேரம் ஓட்டு வேண்டேன். ஆமால, இங்க இருந்தா 20 நிமிஷம் ஓடும், படுத்து இருந்தா ஒரு மணி நேரம் இழுத்துடும். அடுத்து வச்சிருந்தாலே தண்ணி பாய்ச்சிக்கூடாது.